வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காவல் நிலையத்தில் பணம் கொடுத்தல் வாங்கல் சம்பந்தமாக நபர் ஒருவர் தனது ஆட்டோவை கொடுத்துள்ளார். பணம் கொடுத்த பிறகும் ஆட்டோவை திருப்பி தராததால் சின்னசேலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் அந்த ஆட்டோவை வாங்கி வைத்திருந்த பாண்டியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த விஜய் என்பவர் ஆட்டோவை நான்கு மாத காலமாக வழங்காமல் விபத்து ஏற்படுத்தி சிறுபாக்கம் காவல் நிலையத்தில் இருப்பதாகவும், மேலும் சட்டவிரோத செயலுக்கு இந்த ஆட்டோ பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் எனது ஆட்டோவை மீட்டு தருமாறும் இரண்டு நாட்களில் தருவதாக கூறிய நபர் இதுவரை தரவில்லை என கடந்த நான்கு மாத காலமாக சின்னசேலம் காவல் நிலையத்தில் தினம் தினம் வந்து சென்று உள்ளார். எந்த நடவடிக்கையும் போலீசார் எடுக்காததால் இவர் வழக்கறிஞரை நாடியுள்ளார். வழக்கறிஞரும் சின்னசேலம் காவல் நிலையம், எஸ் பி அலுவலகம் என பலமுறை சென்ற நிலையில் இன்று சின்னசேலம் காவல் நிலையத்திற்கு சென்று தாங்கள் கொடுத்த புகாருக்கு எஃப் ஐ ஆர் வாங்கிக் கொள்ளவும் என எஸ் பி அறிவுறுத்தியதின் பெயரில் சின்னசேலம் காவல் நிலையத்திற்கு வழக்கறிஞரும் புகார் கொடுத்தவரும் வந்துள்ளனர். எதிர் மனுதாரரான விஜய் என்பவர் காவல் நிலையத்தில் உள்ளே வைத்து வழக்கறிஞரை மரியாதை இல்லாமல் பேசி கொலை மிரட்டல் விடுத்தும் இல்லாமல் அடி அடியாள்களை வைத்து அடிப்பேன் என்றும் விரட்டி உள்ளார். இது சம்பந்தமாக வழக்கறிஞர் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் சி எஸ் ஆர் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இருப்பினும் காவல் நிலையம் உள்ளேயே வழக்கறிஞரை மிரட்டும் அளவிற்கு தைரியம் வந்தது எப்படி என்றும், அவர் நடவடிக்கை எடுக்காத காவல்துறை அதிகாரி மீதும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் அவர்களுக்கு துணை போகும் இந்த காவலர்களை கூண்டோடு மாற்ற வேண்டும் என வழக்கறிஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ரெட் நியூஸ் செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பேசுறேன், தேவையாதான் பேசுறேன், தேவையாதான் பேசுறேன் சார்.
அவர் என்ன பேசுவார்?
நான் அஞ்சு நாள் டைம், அஞ்சாம் நாளே நீ வண்டி ஒப்படைச்சிருந்தா அம்மா சிக்கல் இல்லையே
ஸ்டேஷன்ல இருக்கவங்க கையில வச்சிருந்தா நான் யாரை சார் கையில வச்சிருக்கேன்? இவர் அப்படி சொல்றாரு. எல்லாத்துக்கிட்டையும் அப்படிதான் சார் சொல்றாரு. அந்த ஸ்டேஷன்ல போய் சொல்றாரு.
சார். சார் விஜய் சார், சாரோட சரித்திரமே தெரியும். என்கிட்ட உங்க கதை சொல்லாதீங்க. இப்ப கூட நம்ம தேவ பொன்மூர்த்தி சார் அமௌண்ட்டை கொடுத்து செல்லு வாங்குனீங்கல்ல, இப்ப கூட செல்லு வாங்குறது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க செய்தி தான்.
யாரும் உங்களை வந்து சண்டை போடாதீங்க.
அஞ்சு நாள்ல கொண்டு வந்து வண்டி ஒப்படைச்சிருந்தா இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்கா சார்? அஞ்சு நாள்ல வந்து வண்டி ஒப்படைச்சிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. ஏன் வண்டி ஒப்படைக்கல? ஏன் வண்டி ஒப்படைக்கல?
அது அந்த கேஸ் சார்
ம்
வண்டியெல்லாம் ஒப்படைக்க சொல்லியாச்சு, எழுதி போடுறாங்க, எழுதி கொடுங்கன்ட்டான்.
ம் ம் ம்
இப்போ அந்த கேஸ் நீங்கள் சொன்னீங்கல்ல, இதை மட்டும் பாருங்களேன் என்னன்னு.
ம்.
இருட்டா இருக்கும் ஆளுங்களை நிழல் படம்.